கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு சாமுண்டேஸ்வரி செம்ம மாசா அதிரடியாக கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க கார்த்திக் ரேவதியிலேருந்து எல்லாருமே. சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மயிலை கூப்பிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் தான் வந்து இப்போ உடனே வந்து ஜோசியரை வர சொல்லணும், வந்துட்டு அவரை அழைச்சிட்டு வந்து இந்த கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு நான் இப்போ பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்றப்ப, சூப்பர் அத்தை, இதுதான் நல்ல விஷயம். இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்பவும் பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அது சரியாக வராது அப்படின்னு சொல்கிறப்ப, இந்தாங்க காசு வச்சுக்கோங்கன்னு ரொம்ப சந்தோஷம். நானே வந்து இதை எப்படி வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்களே வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல மாப்பிள்ளை, நீங்கள் பார்த்து நல்லபடியாக பண்ணியிருக்கேன், அசத்திடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறப்ப அந்த சமயத்தில் தான் சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, அக்கா என்ன நினச்சிட்டு இருக்க நீ, இப்போ ரேவதி மனசு வந்து சுத்தமாக செம கோவத்தில் இருப்பா, நீ மாட்டுக்கு இப்படி அடுத்த கட்டத்துக்கு வந்து நவுத்திட்டு போனேன்னா உடனே இது சரியாக கிடையாது, சரியாக வராது, முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு எனக்கு வந்து நல்லாவே தெரியும், இப்போ மயிலுக்கு நான் என்ன பதில் சொன்னேனோ அதே தான் உங்களுக்கும் சொல்ல போகிறேன், எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் பொழுதனைக்கும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அது சரியாக வராது. முதல்ல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மனம் விட்டு பேசணும். அதுக்கு நம்ம வந்து சூழ்நிலை வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி தரணும், அது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி மரியாதை கொடுத்து சொல்லுங்கள் மாப்பிள்ளன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை எல்லோரும் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன், இப்போ இந்த விஷயம் வேண்டாமே, மேற்கொண்டு வந்து கோவத்தை வந்து கிளறி விட்டு பிரச்சனை பெருசாகிடும் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் வந்து சந்திராவுக்கு என்ன சொன்னேனோ அதே பதில் தான் உங்களுக்கும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து தான் ஆகும், சண்டை வரதான் செய்யும், அந்த சண்டையை வந்து சுமூகமாக பேசி புரிய வைக்கிறது தான் என்னுடைய வேலை, நான் வந்து ரேவதியை வந்து சமாதானப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கை வந்து பதில் பேச முடியாத அளவுக்கு வந்து இந்த பக்கம் அமைதிப்படுத்திடுறாங்க சாமுண்டேஸ்வரி. இந்த தகவலை வந்து கரெக்டாக இங்கே பாட்டி பரமேஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இப்போ வந்து முக்கியமான ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன், எங்கேன்னு சொல்லுங்கள் பாட்டி அப்படின்றப்ப, கார்த்திக் ரேவதிக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து என்னை ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக பூ பழம் எல்லாமே வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்லையே என் மருமக இவ்வளோ சீக்கிரம் மனசு மாதிரி இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தெல்லாம் செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன எப்போ பார்த்தாலும் வந்து அவங்க வந்து கோவத்தோடயே இருப்பாங்களா என்ன, அவங்க பொண்ணு வாழ்க்கையிலையும் வந்து அவங்களுக்கு வந்து அக்கறை இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீ வந்து வெளியிலலாம் எங்கேயும் போய் வந்து அலைய வேணாம், நீ தேவையான வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு தேவையான பூ பழம் எல்லாமே வந்து தட்டு எல்லாம் வந்து நானே இங்கே வீட்டில் வந்து ரெடி பண்ணிடுறேன், நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி பாட்டி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனை வச்சுட்டு சரி பாட்டியை பார்க்க போகிறோம். அப்படியே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, நம்மளுக்கு வந்து அந்த 18 பட்டிக்கு வந்து நம்மளை வந்து தலைவராக போட்டு விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் வேண்டாம் வேண்டாம், முதல்ல ஆக வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் போய் வந்து பாட்டி வீட்டிலேருந்து சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுவோம், அப்படி இல்லைன்னா இங்கே மேற்கொண்டு வந்து பிரச்சனை வந்து ஆளாளுக்கு கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க கார்த்திக் ரேவதியை பிரிக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சந்திரகலா வந்து ஃபோன் பண்ணி சிவனாண்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் இங்கே நடக்கிறது ஒன்று வெவ்வேறு ஒன்றா இருக்குது, என்ன சொல்கிற அப்படின்றப்ப, இல்லை இப்போ ரேவதிக்கும் கார்த்திக்கு வந்து ராஜா இருக்கான்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கா அந்த என்னோடய அக்கா. என்ன சொல்கிற நீ, இதுக்கெல்லாம் ரேவதி எப்படி சம்மதிப்பா அப்படின்னா, அவள் சுத்தமாக சம்மதிக்கலை, ஆனால் அது இருந்தாலும் இந்த பக்கம் அவள் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வந்து நினைக்கிறா அப்படிங்கிறப்ப அவள் மட்டும் நல்லா இருக்கணும், அவள் பொண்ணு எல்லாம் நினைக்கிறா. ஆனால் பார்த்தீங்களா நம்ம ரெண்டு பேரும் வந்து 10 வருஷமாக பிரித்து வச்சுட்டு இவன் வந்து என்னென்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, அவ்வளோலாம் பழி வாங்காமல் விடவே கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறது என்னமோ வாஸ்தவம் தான், விடு, அது நடக்கிற விஷயம் நடக்கும்னா கொஞ்சம் கூப்பிட்றேன் இரு, அடுத்து ஏதாவது திட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா வந்து ஃபோனை வச்சுட்டு, என்ன தான் நீ நினச்சாலும் உன் பொண்ணையும் சரி உன் குடும்பத்தையும் சரி நான் நிம்மதியாக வந்து இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து கோவத்தோடு பார்க்குறாங்க. அதோட முடியுது.